வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தீபாவளியை முன்னிட்டு தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. மாணவர்களுக்கான கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. இலங்கை வரலாற்றில் நான்கு லட்சத்தை கடந்த தங்க விலை. ஏஐ மூலம் மாணவிகளின் நிர்வாண புகைப்படங்கள் கைதான அதிபர் மாணவனுக்கு பிணை வழங்கிய நீதிமன்றம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நடைமுறைக்கு வரும் புதிய மாற்றம். இஷாராவின் அறிவாற்றலை புகழ்ந்து பாராட்டிய பிரதி அமைச்சர். மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் தீபாவளி பண்டிகைக்கு மறுநாள் விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நுவரேலியா கல்வி வலயத்தின் நிர்வாகத்திற்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் எம் கணேஷ்ராஜ் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீபிடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கிணங்க இந்த விடுமுறை மத்திய மாகாண ஆளுநரால் வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறைக்கு பதிலாக எதிர்வரும் சனிக்கிழமை பாடசாலைகளை நடாத்துமாறு சகல அதிபர்களுக்கும் மத்திய மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை ஊவா மற்றும் சப்ரகமுக மாகாண பாடசாலைகளுக்கு தீபாவளிக்கு மறுநாள் இருபத்தி ஓராம் தேதி விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழக மாணவர்கள் மகாபொல புலமை பரிசில் திட்டத்திற்கு விண்ணப்பத்திற்குரிய கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டுக்கான பல்கலைக்கழகத்திற்கு தகுதி பெற்ற மாணவர்களுக்குரிய மகாபொல புலமை பரிசில் திட்டத்திற்கு விண்ணப்பத்திற்குரிய கால அவகாசமே நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புலமை பரிசலுக்கு விண்ணப்பிப்பவர்கள் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விண்ணப்பிக்க முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமையுடன் காலக்கெடு நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வரலாற்றில் இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை நான்கு லட்சத்தை கடந்துள்ளதாக செட்டியார் தெரு தங்க சந்தை தகவல்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை நான்கு லட்சத்து பத்தாயிரமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இதன் விலை இன்று பதினையாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இருபத்தி இரண்டு கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை பதிமூவாயிரத்து எண்ணூறு ரூபாய் அதிகரித்து மூன்று லட்சத்து எழுபத்தி ஒன்பதனாயிரத்து இருநூறு ரூபாவாக காணப்படுகிறது. நேற்றைய தினம் இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரமாகவும் இருபத்தி இரண்டு கரட் ஒரு பவுனின் விலை மூன்று லட்சத்து அறுபத்தையாயிரத்து நானூறு ரூபாவாகவும் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி மூன்று மாணவர்களின் நிர்வாண படங்களை உருவாக்கிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அதிபர் மற்றும் மாணவன் ஆகிய இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். நிக்கவரட்டியில் உள்ள பிரபல பாடசாலையின் அதிபர் மற்றும் மாணவன் ஆகியோரே இவ்வாறு கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். பதினான்கு மற்றும் பதினைந்து வயது மாணவிகளின் புகைப்படங்களை நிர்வாண படங்களாக ஏஐ கருவிகளை பயன்படுத்தி உருவாக்கிய குற்றச்சாட்டில் குறித்த இருவரும் நிக்கவரட்டி போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டனர். குறித்த மாணவன் மாணவிகளின் புகைப்படங்களை ஏஐ கருவிகளை பயன்படுத்தி நிர்வாண படங்களாக மாற்றியுள்ளார். பின்னர் அவை மாணவிகளின் தொலைபேசியில் சேமிக்கப்பட்டதாக பின்னர் அவை மாணவியின் தொலைபேசியில் சேமிக்கப்பட்டதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. பின்னர் அந்த தொலைபேசி அதிபரின் வசம் எடுத்துச் செல்லப்பட்டது. ஆனால் அதிபர் போலீசாரிடம் முறைப்பாடு வழங்காமல் அதனை ஒரு மாதம் வைத்திருந்துள்ளார். அதன் பின்னர் பாடசாலையின் முன்னாள் மாணவர் சங்கம் வழங்கிய முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விடயம் வெளிவந்தது. அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் நிக்கவரட்டி போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டனர். இருவரும் நிக்கவரட்டிய மாஜிஸ்திரேட் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது தலா ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சரீர பிணையிலும் அவர்களை விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அவர்களின் பிணையாளர்கள் நெருங்கிய உறவுகளாக இருக்க வேண்டும் என்றும் சந்தேக நபர்கள் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலதிக விசாரணைகளை போலீஸ் பிரிவின் சைபர் குற்றப்பிரிவு தொடர்ந்து விசாரணை நடாத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டத்தில் வெள்ளை முட்டையொன்றின் விலை இருபத்தைந்து ரூபாவாகவும் சிறிய வெள்ளை முட்டையொன்றின் விலை இருபது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக வாகனங்களில் வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் சிறிய வண்டிகள் மூலமாக அம்பாறை மாவட்டத்தின் காரைதீவு சந்தி, கல்முனை மாநகர பிரதேசங்களின் முக்கிய சந்திகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறித்த முட்டை வகைகளை மக்கள் ஆர்வத்துடன் கொள்வனவு செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் தீபாவளி தினத்தை முன்னிட்டு இவ்வாறு வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த விலையில் முட்டைகளை விற்பனை செய்வதாக முட்டை விற்பனையில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் நடைமுறைக்கு வரும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த மாற்றம் செய்யப்படவுள்ளது. அதன்படி கட்டுநாயக்காவில் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்படும் பயணிகள் திட்டமிடப்பட்ட விமான நேரத்திலிருந்து நான்கு மணி நேரத்திற்கு முன்னதாக தங்கள் அனுமதிகளை சரிபார்க்க அனுமதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. இது விமான பயணிகள் சேவை வசதிகளை மேம்படுத்தும் என்றும் விமான பயணிகளுக்கு விமான நிலைய செயற்பாடுகளை எளிதாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இஷாரா குற்ற செயல்களுக்காக பயன்படுத்திய அறிவாற்றலை நாட்டின் அபிவிருத்திக்காக பயன்படுத்தி இருந்தால் நாடு முன்னேறி இருக்கும் என பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். வெலிகந்த நவசேனபுர பகுதியில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். குற்ற செயலொன்று குற்ற செயலொன்று பின்னணியில் பெண் என்ற வகையில் இஷாரா பயணம் செய்த பாதை அவர் எவ்வளவு அறிவாற்றல் கொண்ட நபர் என்பதை வெளிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அவரது இந்த ஆற்றல்களை நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக பயன்படுத்தினால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கப்பெறும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே நாம் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் உள்ளன என பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். இணையதளம் மற்றும் தொலைபேசிகளூடாக கடன் பெறுவது தொடர்பாக போலீசார் மக்களுக்கு விழிப்புணர்வு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளனர். இணையதளங்கள் அல்லது தொலைபேசிகளூடாக கவனத்தை ஈர்க்கும் வகையில் விளம்பரப்படுத்தப்பட்டு அல்லது நேரடி தொலைபேசி அழைப்புகள் மூலம் எவ்வித சாட்சியுமின்றி உடனடியாக பணத்தை பெற்றுக்கொள்ளும் முறையை காண்பித்து கடன் வழங்க முன்வரும் நிறுவனங்கள் தொடர்பாக அவதானித்து வருவதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது. இத்தகைய கடன்களை மக்கள் பெற்றுக்கொள்ளும் போது பெறப்படும் வட்டி வீதம் மற்றும் கடனை மீண்டும் செலுத்த வேண்டிய காலங்கள் தொடர்பாக எவ்வித முழுமையான தகவல்களும் முன்னறிவித்தலுமின்றி கடன் வழங்குவதால் கடன் பெறுபவர்கள் பல சிரமங்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் மன அழுத்தத்திற்குள்ளாகுவதாகவும் தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சில நிறுவனங்கள் கடன் மீளப்பெறும் கட்டத்தில் அதிக அளவிலான வட்டிகளை வசூலிப்பதாகவும் தொடர்ந்து தொலைபேசி அழைப்பு மூலம் மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்வாறான முறையில் இணையதளம் மற்றும் தொலைபேசி ஊடாக கடன் வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பாக இலங்கை போலீஸ் இலங்கை மத்திய வங்கியின் வங்கியற்ற நிதி நிறுவனங்களை ஒழுங்குபடுத்தல் மற்றும் மேற்பார்வை திணைக்களத்தை தொடர்பு கொண்டு விசாரணைகளை மேற்கொண்ட போது இவ்வாறான பல நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குபடுத்தல் முறைமையை கடைபிடிக்காமல் செயற்படுவதாகவும் கடன் வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பாக ஒழுங்குபடுத்தல் முறைமையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரியவந்துள்ளது. எனவே இணையதளம் மற்றும் தொலைபேசி ஊடாக உடனடியாக கடன் பெறும்போது அவதானத்துடனும் அதன் நிபந்தனைகளை முறையாக அறிந்து அதன் பின்னர் சேவையை பெற்றுக் கொள்ளுமாறு இலங்கை போலீஸ் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.